இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 7/9/2024 ஆவணி 22 செப்டம்பர் சனிக்கிழமை, சகுர் சித்திரை நட்சத்திரம். இன்று விநாயகர் சகுர். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:30 5 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கீர்த்தி, ரிஷபம் திறமை, மிதுனம் சினம், கடகம் நன்மை, சிம்மம் கவலை, கன்னி துலாம் நட்பு, விருச்சிகம் பாசம், தனுஷு வெற்றி, மகரம் ஓய்வு, கும்பம் அமைதி, மீனம் மகிழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்து. நாளை சந்திப்போம்.